டிவி ஸ்டுடியோலயே உட்கார்ந்து ஒரு நாலு பேரு பேசிக்கினே இருப்பாங்க. அவங்க நாலு பேரு பேசுறப்பவே பிரச்சனை சில நேரங்கள்ல பெருசா போயிடும். அந்த நாலு பேத்துல ஒருத்தர் மைக்க தூக்கி வீசுவாரு, அவங்கள சமாதானப்படுத்துவாங்க. இன்னொருத்தங்க ஆஹ் போடு போடு அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாமே ஒரு நாலு பேத்துக்குள்ள நடந்துகிட்டு இருந்தது. இதனால சேனலோட டிஆர்பி ஓரளவுக்கு மேல ஏறாததுனால அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு நானூறு பேத்த கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு, தா அவங்க பேசுறப்ப நீ கத்து, இவங்க பேசுறப்ப நீ கத்து, ஆனா கத்து, நீ கத்த கத்த காட்சி ஓடிக்கினே இருக்கும் நமக்கு. இப்படியெல்லாம் நிறைய ஐடியா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க நம்மள பார்க்க வைக்கிறதுக்கு. என்ன ரீல்ஸா எடுத்துட்டு இருக்கிறீங்க, ரீல்ஸா அப்படின்னு கோவப்பட்டு கேட்கலான்னு போனா வேணாம் புன்னகையோட பேசுவோம் அப்படின்னு பேச வந்துட்டேன். என்ன சார் வியூஸுக்கு வேண்டி ரீல்ஸ் எடுக்கிற மாதிரி மக்கள் மன்றத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டீங்க. பட்டிமன்றத்தவே ரொம்ப காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தால் தானே. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணம் ஆண்களே அப்படிங்கிற அணியில பெண்களும், பெண்களே அப்படிங்கிற அணியில ஆண்களும் அப்படின்னு எல்லாம் மாத்தி மாத்தி பேசியிருக்கோம் சார். அடுத்ததப்ப என்ன பண்ணுவாங்க, பெண்களேன்னு பேசுறவங்களா ஆண்களேன்னு பேசுவாங்க, ஆண்களேன்னு பேசுறவங்களா பெண்களேன்னு பேசுவாங்க அடுத்த ஊர்ல போய். இப்படி மகிழ்ச்சியா கருத்துக்களை பரிமாறிக்கிட்டு வந்த நம்ம தமிழ் சமூகத்துல அப்பெல்லாம் சார் பட்டிமன்றம் நடக்கும் சார், சும்மா சோக்கா இருக்கும் தெரியுமா. யாயும் யாயும் யாயாகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேலி. லவ் லெட்டர் எழுதுறானுங்க. என்ன தெரியுமா சார் எழுதுறான், நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, உங்க அப்பா யாருன்னு தெரியாது, எங்க அப்பா யாருன்னு தெரியாது. செம்புல பெயர் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, தாம் கலந்தனவே. நான் அத்தனா உன்னை நான் ஒரு தபா பார்த்தேன், அப்ப என் மனசும் உன் மனசும் மெஜ்ஜாய்க்குச்சு. அது எப்படி தெரியுமா மெஜ்ஜாச்சு, வா வானத்துல இருந்து மழை துக்கடின்னு பூமி மேல விழுகும்ல, கலர்லெஸ்ஸா வர அந்த மழை மண்ணோட கலந்து அப்படியே செங்கலர்ல மாறி அப்படியே போய்கிட்டே இருக்குமாமா. அத்தை ரெண்டையும் பிரிக்க முடியாதாமா. இப்படியெல்லாம் பேசிக்கினே தான் சார் தமிழை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் பாடும்போது இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கோம் சார். ஆனா இப்ப பாருங்க, இந்த டிவி போட்டிக்காரங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கருத்து சண்டையில காட்சி கம்மியா வருதுங்கிறதுனால கை சண்டையும் வாய் சண்டையும் போட்டா காட்சி அதிகமா ஓடுங்கிறதுனால அதனால இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, மக்களுக்கு எப்பவுமே அடுத்தவன் சண்டையை எட்டி பாக்குறதுல குஜால் தான். இவங்கெல்லாம் நம்ம என்ன பேசினாலும் கேட்க மாட்டாங்கோ, ஆனா சண்டை போட்டா எல்லாம் ஓடி வந்துருவானுங்கோ. அதனாலதான் என்ன பண்ணிக்கிறாங்க, செந்தில்வேலை கூப்பிட்டு நிக்க வச்சுக்கின்னு அவரு பேச சொல்ல நீங்க கத்துங்கோ சார், நாங்க கேட்கதான் சார் வந்திருக்கோம், கத்தலாம் மாட்டோம் சார் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கபால்னு அவங்க கையில காசை கொடுத்துக்கின்னு கரும்பு தின்ன கூலியா கத்து. இவங்களும் திங்கிற கரும்பே இனிப்பா இருக்குதே கூலி வேறையா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாதே பேசாதே SENTHILVEL பேசாதே சார், இன்னும் பேசவே ஆரம்பிக்கல சார், இப்பதான் மைக்கு கிட்டே வர, பேச வந்தாலும் பேசாத, இருநூறு ரூபாய், நீ அது நீ இது, இங்க பேசுற எஸ் ஜே சூர்யா தான் பட்டை கிளப்பிக்கின்னு பேசுவாரு. சாரிங்க எஸ் ஜி சூர்யா மாத்தி சொல்லிட்டேன், அவர் தான் கத்து கத்தா பேசுவாரு, உனக்கு உன்கிட்ட கருத்தே இல்லை அப்படின்னு கூவ ஆரம்பிச்சிருச்சு அந்த கும்பல். உடனே டிவில போட்டாங்க, செந்தில்வேலை பேச விடாத பார்வையாளர்கள். செந்தில்வேலு சேகர் பாபுக்கு கால் பண்ணி ரவுடிகளை இட்டாண்டு அந்த அமைதி புயலை, அந்த கோடை இடிய, அந்த கருத்து பெட்டகத்தை எஸ் ஜி சூர்யாவை தாக்க சொல்லி ஆர்டர் போட்டுக்கிறாரே அப்படின்னு தான் டிவில சும்மா சும்மா வந்துக்குன்னு இருந்தது. ஏன்பா அவரு கருத்து தான் பேசுவாருன்னு நம்புற நீங்க, இல்ல அவர்கிட்ட ஏதோ ஒரு கருத்து இருக்குன்னு நம்புற நீங்க செந்தில் என்ன சொல்றாருன்னு கேட்க வேண்டியது தானே. கத்துன ஒரு ஆள் சட்டப்பட்டன்லயும் நூல் இருக்காது, அது சரி, ஒருத்தங்க தோல் பட்டையிலையும் நூல் இருக்காது, அதத்தான் சட்டப்பட்டன்னு சொல்லிட்டேன், சாரி. செந்தில்வேலு உங்களுக்காக தான் பேசுறாரு. விஸ்வகர்மா தப்புங்க, tamilnadu ல அந்த விஸ்வகர்மா இல்லைங்க அப்படின்னு SENTHILVEL சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். எஸ் ஜி சூர்யா என்ன சொல்லுவாரு, என்னங்க இதெல்லாம் தப்புங்க, இந்த விஸ்வகர்மா எவ்வளவு சிறந்த திட்டம் தெரியுமா சார், மோடிக்கு கல்யாணம் ஆகல சார், புள்ளக்குட்டி இல்ல சார், ஒரு நாள்ல இருபத்தி ஏழு மணி நேரமும் மக்களுக்காக தான் சிந்திச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா மூணு மணி நேரத்தை அடுத்த நாள்ல இருந்து கடன் வாங்கி மக்களை சிந்திக்கிறவங்க சார் இவரு. அவருடைய சீரிய திட்டம் சார் விஸ்வகர்மா. வாழ் வாழ் வாழ்னு செந்தில் வேலை பேசும்போது ஒருத்தர் கத்துனார்ல, அவருக்கு ஒரு தொழில் இருக்கு சார், ஒரு தொழில் ஒண்ணு இருக்கு. அவரோட பையன் எட்டாவதுல சரியா படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவனை போய் அடி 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 அடின்னு அடிச்சு படிக்க வச்சா படிப்பு வருமா வராதா? பையனுக்கு வலிக்குமா வலிக்காதா? அப்படி அந்த அப்பா பையனை அடிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த பையன் மேல இருக்கிற அக்கறையில தான் மோடிஜி படிப்பு வரலையா ஒன்னும் பிரச்சனை இல்ல, அப்பா என்ன பிசினஸ் பண்றாரு, அதே பிசினஸ நீயும் பண்ணு, நான் லோன் தரேன். அப்பா என்ன நினைப்பாரு, இந்த சாதி தொழில் என்னோட போகட்டும், என் வாரிசு இந்த தொழிலுக்கு வந்துடவே கூடாதுன்னு நினைப்பாரு. வாரிசே இல்லாத மோடி அந்த வாரிசு அப்பன் செஞ்ச அதே வாரிசு தொழிலை செய்யணும்னு ஆசைப்படுறாராமா. இப்பேற்பட்ட திட்டத்தை போட்ட மோடிக்கு எதிராக தான் SENTHILVEL பேசுறாரு அப்படின்னு எஸ் ஜி சூர்யா பேசுவாருங்க. கத்துற நீங்க எஸ் ஜி சூர்யா பேசுறது கரெக்டா, SENTHILVEL பேசுறது கரெக்டான்னு எப்படி தெரியும்? இப்படி கருத்துக்கள் பரிமாறத்தை தடுக்கிறது தான் சங்கிகளுடைய வேலை. இது இன்னைக்கு நேத்தாங்க பண்றாங்க. ஹிந்து கோட் பில்ல அம்பேத்கர் என்னைக்கு பாராளுமன்றத்துல நடத்தலான்னு வந்தாரோ அன்னைக்கும் நூல் போடாத ஆளுங்க தான் பாராளுமன்றத்துல உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒன்னோ ரெண்டோ நூலிபான்ஸ் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாடாளுமன்றத்துல அப்படின்னா ஓகே, மக்கள் மன்றத்திலயுமா உங்களுக்கு மிஞ்சி போனா ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பாங்களா? ஐம்பது ரூபா காசைப்பட்டு விஸ்வகர்மா வேலையை செஞ்சிட முடியுமா? ஆனாலும் இந்த டிவி காரங்களுக்கு வேண்டி வியூஸ் போனோம் அப்படின்னா அவங்க இப்படி எல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்துடுறாங்க. கருத்தை நீங்க பேசுங்க, மறுத்து பேசுறதுக்கு தானே ஆப்போசிட்ல ஆள் உட்கார வச்சிருக்காங்க. பார்வையாளர்களான நம்மளுடைய வேலை என்னங்க? எது சிறந்த கருத்து, எது உண்மையான கருத்து, எது நமக்கு தேவைப்படுற கருத்து, எந்த கருத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே நம்ம அங்க போய் உட்கார்றோம். ஐம்பது ரூபா காசைப்பட்டுட்டு நான் எனக்கெல்லாம் எதுவும் சொல்லி தர வேணாம், நான் எதுவும் தெரிஞ்சுக்க மாட்டேன்னு கத்துனீங்கன்னா அப்போ இங்க நடக்கிற இந்த இந்திய கிரிக்கெட்டை பாத்துக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றதுக்கு தான் லாய்க்கி. நமக்காக பேசுறவங்க யாரு, நமக்காக யாரு பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, இது எல்லாத்தையும் சீர்தூக்கி பாக்குறது தான் பார்வையாளர்களுடைய வேலை. இப்ப ரீசெண்ட் பீரியட்ல சங்கிகளும் தம்பிகளும் தற்குறிகளும் இந்த மூணு குரூப் தான் வந்து உட்கார்ந்து நாங்க நல்லதை கேட்க மாட்டோம், ஆனா வேற யாராவது பேச வந்தா வாழ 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 வாழன்னு கத்துவோம். இப்படி கத்தி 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 கத்தியே யாரையும் பேச விடாம பண்ணுவோம். அப்படி பேச விடாம பண்ணிதான் நாங்க ஜெயிப்போம். நீ எல்லாம் படிச்சிடவே கூடாதுன்னு ஒருத்த பேசி ஜெயிச்சான். யாரு தெரியுமா அவன் படிக்க வேணாம்னு சொன்னா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னவனோட பேரனை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னவங்களோட பேத்திய. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு சொன்னவங்களோட வாரிசுகளை நீ எல்லாம் பேசிடக்கூடாது பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு கூட்டம் அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் கத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அவங்களோட பேரனும் பேத்தியும் சேர்ந்துதான் நாங்க படிக்க கூடாதுன்னு கத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. ஹலோ பிரதர்ஸ், நீங்க யாரும் இனிமேல் டிபேட் ஷோக்கு போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கருத்து தேவையில்லை. கருத்து தேவையில்லைங்கிற உங்களுக்கு காட்சி எதுக்கு? சும்மா கத்துனா டிவில வந்துருவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டிவில வருவீங்க, ஆனா உங்க வாரிசுகள் டிவியவே பார்க்க முடியாம போயிடும். போங்க, கருத்துக்களை கேளுங்க, சீர்தூக்கி பாருங்க. எல்லா கருத்துக்களையும் புன்னகையோட எதிர்கொள்வோம். எது சரி எது தவறுங்கிறத நம்ம தீர்மானிப்போம். அப்படி தீர்மானிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடலுக்கு ஓட்டு போடுவோம். புன்னகையோட இருப்போம். நன்றி, வணக்கம்.